ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து அபிஷேக் அண்ணாமலை நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் மாத ராசி பலன்கள் இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த டிசம்பர் மாத பலன்களை நான் கணிச்சிருக்கிறது வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி. ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம்னு ஒன்று இருக்குது, திருக்கணித பஞ்சாங்கம்னு இருக்குது. நான் ஃபாலோ பண்ணுறது திருக்கணித பஞ்சாங்கம். அதனால் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருந்ததுன்னா இந்த ரீசன்னால தான் அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பொருந்துதா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த டிசம்பர் மாதத்தில் உங்களுடைய ராசி பலன்களை நம்ம சொல்ல போகிறோம். அதே சமயம் அதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரத்தை தெரிஞ்சுக்கணும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடகராசியில் வக்கரமாக இருக்கார். கேது வந்து சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. புதன் துலாம் ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. விருச்சிக ராசியில் மூன்று கிரக சேர்க்கை, சூரியன், செவ்வாய், சுக்கிரன். அதுக்கப்புறம் கும்ப ராசியில் ராகு பகவானும் மீன ராசியில் சனி பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் வந்து ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த கிரக பயிற்சிகள் தான் உங்கள் வாழ்க்கையை மாற்ற போகிறது. அதனால தான் இதை நான் வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன். இந்த கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஆறாம் தேதி அன்னைக்கு துலாம் ராசியில் இருக்கிற புதன் விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே சமயம் ஐந்தாம் தேதி ராத்திரி குரு பகவான், டிசம்பர் அஞ்சாம் தேதி ராத்திரி குரு பகவான் வக்கரகதியில கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பின்னோக்கி நகர்ந்துடுறார். இது வந்து குரு வக்கர பயிற்சி. அதுக்கப்புறம் ஏழாம் தேதி டிசம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியில் இருக்கிற ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய செவ்வாய் தனுசு ராசிக்கு பயிற்சியாகி குருவின் பார்வையில வராரு. டிசம்பர் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு சூரியன் வந்து விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. மார்கழி மாத பிறப்பு. அதாவது பதினாறாம் தேதி விடியற்காலை நாலு மணி பதினேழு நிமிஷம். அது பதினஞ்சாம் தேதி ராத்திரின்னு தான் கணக்கு பிரகாரம், இங்கிலீஷ் பிரகாரம். தமிழ் பிரகாரம் அது வந்து சூரிய உதயம் டு சூரிய உதயம்தான் நமக்கு வந்து தமிழ் மாதம். அதாவது பதினஞ்சாம் தேதி ராத்திரி வரைக்கும் கார்த்திகை மாதம், பதினாறாம் தேதி விடியற்காலை நாலு மணி பதினேழு நிமிடங்களுக்கு மேலே மார்கழி மாதம் ஆரம்பம். சுக்கிரன் டிசம்பர் இருபதாம் தேதி அன்னைக்கு தனுசு ராசிக்குள்ள பிரவேசமாகிறாரு குருவின் பார்வையில. கடைசியா இந்த மாச கடைசியில டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு புதனும் தனுசு ராசிக்குள்ள பிரவேசமாகிறாரு. அதனால தனுசு ராசியில நான்கு கிரக சேர்க்கை டிசம்பர் இருபத்தி ஒம்போதுலேருந்து. இந்த டிசம்பர் இருபத்தொம்போது அன்னைக்கு பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையும் இருக்கும், சனியின் பார்வையும் இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதத்தில் வேறு எது கிரக பயிற்சிகள் இருக்கான்னு கேட்டால் இதுதான் மெயின் பயிற்சி. இந்த மாதத்தில் மார்கழி மாதத்தில் அமாவாசை எப்போ வருது அப்படின்னா டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு வருது. அன்னைக்கு தான் வந்து ஹனுமன் ஜெயந்தியும் கூட. அதே சமயம் டிசம்பர் நாலாம் தேதி அன்னைக்கு, பத்தொன்பதாம் தேதி அமாவாசை, டிசம்பர் நாலாம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி, அன்னைக்கு வந்து அண்ணாமலையார் தீபம். இந்த மாதம் டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகிறது, அதுக்கு எப்படிப்பட்ட பலன்களுக்கான பரிகாரங்கள் செய்தால் எங்களுக்கு சிக்கல் இல்லாமல் இருக்கும் போன்ற விஷயங்களை வரக்கூடிய நேரத்தில் எபிசோட்ஸில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஏன் அப்படின்னா அடுத்த வருஷம் ரொம்ப சூப்பராக இருக்க போகிறது எல்லாத்துக்கும். அதனுடைய கதவு திறக்கக்கூடிய இடம் இந்த டிசம்பர் மாதம். அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற நம்பிக்கையில் வாருங்கள், புதிய மாதத்திற்கான பலன்களை ஆராய்வோம். தனுசு ராசி நண்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் குரு உச்சமாக இருக்கார் அஷ்டமஸ்தானத்தில். குடும்பத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணியிருப்பார். உங்கள் வார்த்தையால் குடும்பத்தில் ஒரு கலேபரத்தையும் உண்டு பண்ணியிருப்பார். ஆனால் இப்போ குரு ஏழாம் இடத்துக்கு வரார். அதனால் குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்களை தீர்க்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அலைச்சல் ஜாஸ்தி இருக்குங்க, கொஞ்சம் நஞ்ச அலைச்சல் இல்லை. இந்த மாதத்தில் ஏகப்பட்ட அலைச்சல் இருக்குது. அலுவலக ரீதியான அலைச்சல், திருமணம் சார்ந்த அலைச்சல், தந்தை சார்ந்த அலைச்சல், தந்தை மூலமாக சொத்து சேர்க்கை சார்ந்த அலைச்சல், தாயாருக்கான மருத்துவ செலவுகள், இப்படி ஏகப்பட்ட அலைச்சல் இருக்குது. இதில் பத்தாததுக்கு உங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயம், உங்களுக்கு கல்யாணம் இருந்ததுன்னா இப்போ தான் கல்யாணம் இருக்கும், அதுக்கான அலைச்சல், வெளியூருக்கு போகிறது, திருப்பி இங்கே வருது, இப்படி இப்படி போயிட்டு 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 வருது. இல்லை பத்தா பத்தாததுக்கு உங்களுடைய சொத்து சம்பந்தமான வழக்குகள், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள். ஆனால் எண்ட் ஆஃப் the டே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அந்த ஜெயிக்கிற வரைக்கும் உங்களுக்கு இருக்கிற பாடு இருக்கே, பா சொல்லி மாடாது, படுத்து எடுத்துரும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுத்துடாதீங்க. இளைய சகோதரர்களின் வளர்ச்சிக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை துணையின் அப்பா, அதாவது உங்களுடைய மாமனார், உங்கள் மனைவியுடைய அப்பா இல்லை மா உங்கள் கணவனுடைய அப்பா, அவருடைய தேவையை பூர்த்தி செய்வதன் மூலமாக, அவருடைய ஆரோக்கியத்தை பேணுவதன் மூலமாக உங்களுக்கு குடும்பத்தில் நல்ல பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு மா மாப்பிள்ளை கிடைக்கணுமே, இந்த மாதிரி ஒரு மருமக கிடைக்கணுமே, இப்படி ஒரு பெண்ணா, மாமனாரை சொந்த அப்பாவாக பார்த்துக்கிறாளே, எந்த பெண்ணுக்கும் கிடைக்காத நற்பெயர் அது, அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலை சம்பந்தமாக ஒர்க் ரிலேட்டடாக நீங்கள் வேலை சம்பந்தமாக எந்த முயற்சி எடுத்தாலும் அது அலைச்சலை கொடுக்கும். நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூக்கு போனோமா ஒரு தடவை முடிச்சோமான்னு வரமாட்டீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இன்டர்வியூக்கு போனோம், திருப்பி வரணும், மறுபடியும் செகண்ட் இன்டர்வியூ தேர்ட் இன்டர்வியூன்னு போயிட்டுருப்பீங்க. ஸோ உங்களை இன்டர்வியூ பண்ணுறதுக்கு என்னமோ உங்கள்கிட்ட இவங்க உங்களுக்கு தெரியுமா தெரியாது நீங்கள் திருப்பி கேட்குற மாதிரி இருக்கும். என்ன சார் இன்டர்வியூ பண்ணுறதுக்கு எப்படி எடு இன்டர்வியூ பண்ணணுமா தெரியாதான்னு அந்த அளவுக்கு உங்களை இன்டர்வியூ கேள்வி கேட்பாங்க. கடைசியில் அது முடியும் பொழுது உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். உங்களுடைய எதிரிகள் கூட உங்களை பார்த்து பிரமிக்க வைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார்கள். நீங்கள் அவங்க அவங்க உங்களை பார்த்து பிரமிப்பாக நிற்பாங்க. அப்பா என்ன தனுசு ராசிக்காரன் இவ்வளவு சாமர்த்தியமா, இவ்வளவு திறமையானவனா அப்படின்னு உங்களை பார்த்து பிரமிக்க வைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்துவார்கள். இதன் மூலமாக உங்களுடைய புகழ் ஓங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். மூத்த சகோதரர்கள் வழியில உங்களுக்கு இருந்து வந்த பணத்தட்டுப்பாடுகள் விலகி உங்களால் அவர்கள் குடும்பம் சந்தோஷம் அடையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். மூத்த சகோதரர்கள் வழியில் அவங்களுடைய தொழில்லையோ அவங்களுடைய வியாபாரத்திலேயோ ஏதாவது வழக்கு இருந்ததுன்னா உங்களுடைய இன்டர்வென்ஷன் ஆர் உங்களுடைய நட்புகள் மூலமாக அவர்களுக்கு வெற்றி வாகை சூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தமாக நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா it is the right time. சில பேர் வந்து பிரியலான்னு நினைப்பாங்க, சேர்த்து வைக்கும், சேரலாம்னு நினைப்பாங்க, பிரித்து வைக்கும். இப்போ அது நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதத்தில் தனுசு ராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதத்துக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள் டிசம்பர் ஏழாம் தேதி ராத்திரி பத்து முப்பத்தெட்டுலேருந்து டிசம்பர் பன்னெண்டு பத் பத்தாம் தேதி காலை விடியற்காலை இரண்டு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டமம் இருக்குது. அந்த நாட்களில் சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கும் பொழுது உங்களுக்கு குடும்பத்தில் வீண் வாக்குவாதங்கள் குறிப்பாக தாயாருடன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்புல்லானின்னு ராமேஸ்வரம் பக்கத்தில் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய ஆதி ஜெகநாதரை வழிபடுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா பூரி ஜெகநாதரை வழிபட்டுட்டு வாங்க. மனசில் இருக்க இருக்கக்கூடிய கிளேசங்கள் விலகி மன நிம்மதியும் ஸ்திரத்தன்மையும் ஏற்படும். இந்த மாதாந்திர பலன்கள் உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பொருத்தமாக இருக்கும். இதை தவிர இன்னும் டீட்டெயில்டு அனாலிசிஸ் உங்களுக்கு வேணும், உங்களுடைய ஜாதகத்துக்கு தெரியணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க, ஏன்னா உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னா உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து உங்கள் லக்னம்னு ஒன்று இருக்கும். அந்த லக்னத்தை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும். அதனால் இந்த டிசம்பர் மாதத்தை தவிர வரக்கூடிய ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும், உங்களுடைய எதிர்காலத்தை எப்படி நீங்கள் பிளான் பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு ஐடியா தேவை தேவையான தேவை இருந்ததுன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொள்ளலாம். சென்னையில் நான் இருக்கிறதுனால டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் கேட்டு வரணும்னு ஆசைப்படுறவங்க அந்த டைரக்ட் எண்ணில் கூட நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரலாம். இதற்கு கட்டணம் உண்டு.
இந்த பலன்கள் உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களையும் ஏற்படுத்த வேண்டும், மன நிம்மதியை தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.